வணக்கம். சமையல் சிறக்க சில பயனுள்ள டிப்ஸ். பொடியாக நறுக்கிய காலிஃப்ளவரை சிறிது வதக்கி அத்துடன் ஓட்ஸினை கலந்து கட்லட் செய்தால் மிகவும் சுவையாக இருக்கும். இனிப்பு கொழுக்கட்டையை அரிசி மாவில் செய்யாமல் ஓட்ஸ் சேர்த்து செய்தால் சுவையாக இருக்கும். சாதாரணமாக உப்புமா செய்வதைப் போலவே ரவைக்கு பதில் ஓட்ஸ் சேர்த்து ஓட்ஸ் உப்புமா செய்யலாம். குழம்பில் உப்பு அதிகமாகிவிட்டால் பொட்டுக்கடலை மாவு அல்லது சோள மாவை பாலில் கலந்து குழம்பில் சேர்த்தால் உப்பின் அளவை சரி செய்யலாம். ரசத்தில் உப்பு அதிகமாக இருந்தால் ஒரு டம்ளர் தண்ணீர் ஊற்றி ரசத்தை கொதிக்க விட்டு மிளகு ஜீரகத்தூள் போட்டு அரை மூடி எலுமிச்சம்பழம் பிழிந்து ரசத்தை இறக்கினால் உப்பின் அளவு சரியாகிவிடும். பொரியல் வகைகளில் உப்பு அதிகமானால் தேங்காயை துருவி சேர்த்தால் உப்பு குறைந்துவிடும். கத்தரிக்காய், கோவக்காய், வெண்டைக்காய், உருளைக்கிழங்கு, பீட்ரூட், கேரட் போன்ற பொரியல்களில் உப்பு அதிகமானால் பொடியாக நறுக்கிய வெங்காயத்தை எண்ணெயில் வதக்கி சேர்த்து கொள்ளலாம். மட்டன் பன்னீர், பாவ் பஜ்ஜி போன்றவற்றில் காரம் அதிகமாகிவிட்டால் ஃப்ரெஷ் கிரீம், சூடான பால் அல்லது வெண்ணெய் சேர்த்தால் காரம் குறைந்து சுவையாக இருக்கும். பொடி வகைகளில் உப்பு அதிகமாகிவிட்டால் அதிலுள்ள பருப்பு எதுவோ அதை கொஞ்சம் வாணலில் வறுத்து தனியாக பொடி செய்து அதில் கலந்து விடவும். உப்பின் அளவு சரியாகிவிடும். பிரியாணி காரமாக இருந்தால் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வெண்ணெய் அல்லது நெய்யில் வதக்கி பிரியாணியில் கலந்தால் காரம் குறைந்துவிடும். தோசை மாவில் உப்பு அதிகமாக இருந்தால் 2 கரண்டி அரிசி, அரை கரண்டி உளுந்தம்பருப்பை ஊற வைத்து மிக்சியில் மைய அரைத்து தோசை மாவில் சேர்த்துவிட்டால் உப்பு சரியாகி போகும். கூட்டு, குர்மா, கிரேவி வகைகளில் தண்ணீர் அதிகமானால் பாலில் சோள மாவு, பொட்டுக்கடலை மாவு சேர்த்து கலந்து கொதிக்க வைத்தால் கெட்டியாகிவிடும். வெண்பொங்கல் காரமாக இருந்தால் 2 ஸ்பூன் நெய் சேர்த்தால் காரம் குறைந்துவிடும். ரசம் புளிப்பாக இருந்தால் புளிப்பில்லாத தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி, 1 ஸ்பூன் கருவேப்பிலை, 1 ஸ்பூன் மிளகு, ஜீரகப்பொடி சேர்த்து மிக்சியில் அரைத்து ரசத்தில் சேர்த்து கொதிக்க விட்டு பிறகு 1/4 ஸ்பூன் சர்க்கரை போட்டு இறக்கினால் சுவையாக இருக்கும். குழம்பில் உப்பு அதிகமாகிவிட்டால் எலுமிச்சம்பழம் அளவு சாதத்தை உருட்டி சுத்தமான வெள்ளை துணியில் கட்டி உப்பின் அளவுக்கு ஏற்ப உருண்டைகள் போட்டு அரை மணி நேரம் கழித்து வெளியில் எடுத்துவிட்டால் உப்பு சரியாக இருக்கும்.
தோசை மாவு நீர்த்து விட்டால் கொஞ்சம் தோசை மாவை எடுத்து அதில் சோள மாவு, வெறும் வாணலில் வறுத்த மைதா மாவு இவற்றை கரைத்து மாவில் சேர்த்தால் மாவு கெட்டியாகிவிடும். சாம்பாரில் புளிப்பு அதிகமாக இருந்தால் வெங்காயத்தை ஒரு ஸ்பூன் எண்ணெயில் வதக்கி மிக்சியில் அரைத்து சேர்த்தால் சாம்பாரில் புளிப்பு சரியாகிவிடும். புலாவ் பிரியாணி காரமாக இருந்தால் பிரெட் கிராம்ஸ் ஒரு கரண்டி எடுத்து வெறும் வாணலில் ஒரு நிமிடம் சூடாக்கி சேர்த்துவிட்டால் காரம் குறைந்துவிடும். இட்லி மாவில் உப்பு அதிகமானால் ஒரு கரண்டி ரவையை வெறும் வாணலில் வறுத்து 5 நிமிடம் பாலில் ஊற வைத்து மாவுடன் சேர்த்தால் உப்பின் அளவு குறைந்து சுவையாக இருக்கும். சாதம் குழைந்து விட்டால் அதை மசித்து கெட்டிப்பால் சர்க்கரை சேர்த்து பால் பாயசம் செய்தால் சுவையாக இருக்கும். பிசைந்த சப்பாத்தி மாவு கல்லு போல இருந்தால் அதில் தண்ணீர் சேர்க்காமல் கையை தண்ணீரில் நனைத்துவிட்டு மாவை உருட்டி பிசையலாம். இப்படி 2-3 முறை கையை ஈரப்படுத்தி விட்டு பிசைந்தால் மாவு மிருதுவாகிவிடும். ஒரு டேபிள் ஸ்பூன் ஜாமில் 2 கரண்டி பால் சேர்த்து மிக்சியில் அரைத்து வீட்டில் இருக்கும் பழத்தை துண்டுகளாக்கி அதில் அரைத்த ஜாம் கூழை சேர்த்து ஃப்ரிட்ஜில் வைத்தால் ஃப்ரூட் சாலட் சுவையாக இருக்கும். ஊறுகாயின் அளவுக்கேற்ப சுத்தமாக உலர்ந்த பாட்டில் ஒன்றை எடுத்து வெதுவெதுப்பான சூட்டில் இருக்கும் எண்ணெயை 2 ஸ்பூன் விட்டு எல்லா இடங்களிலும் பரவும்படி செய்து பிறகு ஊறுகாயை நிரப்பினால் பூஞ்சை காளான் வராது. மேலும் இது போன்ற பயனுள்ள டிப்ஸ் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.